Very good morning guys. Have a great day for all of you. Thank you so much that working wonderful support for videos on my channel. எனக்கு ஒரு முக்கியமான டாபிக் எடுத்திருக்கு. அந்த டாபிக்கை ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டாக பாருங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த டாபிக் எதை பேஸ் பண்ணி அப்படி பார்த்தாச்சு அப்படின்னா, நிறைய விஷயங்கள்ல நம்மளை தரம் தாழ்த்துற மனிதர்கள் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நம்மளை ஏன் தரம் தாழ்த்துறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ரெண்டு விஷயமா யோசிக்க முடியும். ஒன்று, நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் பேஸ் பண்ணி, இல்லை அப்படின்னா உன்னுடைய ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி, இல்லை நீ போய் செய்கிற தொழிலை பேஸ் பண்ணி, இல்லாம இருந்தா நீ செய்கிற வேலையை பேஸ் பண்ணி, இதை பேஸ் பண்ணி தான் உன்னுடைய தரத்தை வந்து என்ன பண்றாங்க, அதை வந்து கரெக்டாக மெஷர் பண்றாங்க. தரம் எப்படி பிரிக்கிறது பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு சாதாரணம் தெரியும். இப்போ நீங்க வந்து ஒரு பலசர கடை இருக்கு, அந்த கடையில பார்த்தாச்சு அப்படின்னா சம் குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஓகே, பருப்புல பார்த்தா இது ஒரு தரம், இதுல ஒரு தரம் அப்படிங்கிறது தரத்துக்கு தக்கன வந்து அதுக்கு என்ன ப்ரைஸஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ரைட் ஆர் ப்ரைஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்க நமக்கு தெரியல. எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு ஒரு ப்ரைஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இல்லாததுக்கு வந்து ப்ரைஸஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி என்னமோ நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அதே போலதான் ஒரு மனிதர்களை வந்து எப்படி பிரித்திருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, இந்த சமுதாயம் எப்படி அவங்களை பிரித்திருக்குன்னா, தரம், இவனுடைய தரம் என்னது, இவனுடைய படிப்பு ரீதியா அவனுடைய தரம் என்ன, இவனுடைய வேலை ரீதியா உள்ள தரம் என்ன, இவனுடைய குணத்தின் மூலமா தரம் என்ன, இவனுடைய பொட்டன்ஷியல் என்ன, இவனுடைய பெரும்பான்மை என்ன, சிறுபான்மை என்ன, இப்படிங்கிறத அவனை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு இப்படி ஒரு அது யார் கிரியேட் பண்ணான்னு தெரியல. ஸோ அந்த ஒரு பெரிய ஒரு புத்திசாலி யாருன்னு தெரியல. ஸோ அப்படி ஒரு புத்திசாலியை கண்முன்னாடி கிடைச்சா அவருக்கு பெரிய ஒரு மாலை தான் தூக்கி போடணும். ஏன்னா அப்படி ஒரு மனிதர்களை பிரித்தாலும் அந்த ஒரு ஆளை வந்து நம்ம வந்து பெருசா கொண்டாடி தான் தீரணும். அந்த அளவுக்கு அவருக்கு மேல கோவம் வருது. ஏன்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு, ஒரு மனிதனை ஒருத்தன் வந்துட்டு தரம் பிரிச்சு அவனை வந்துட்டு அவன் கொண்டு போற ஒருத்தன் வந்து எப்பேற்பட்ட ஒரு கேடு கெட்டவனா இருப்பான் இல்லையா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உங்க இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய பிறப்பும் வந்து ஒரு சாதாரண அற்பமான ஒரு விந்துவால் பிறக்கப்பட்ட ஒரு மனிதன் தான். அதுல வந்து அவனுடைய ஜாதி மதம் எல்லாம் வந்து அதுல மிக்ஸ் ஆகி தான் வரதான் செய்யும். ரைட்டா? அது வந்து வரதான் செய்யும். அது யார் எந்த இதுல பிறக்கிறோம், யார் எந்த இதுல வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த இதுல நம்ம வந்து மதத்தை சார்ந்தவரா இருக்கும், எந்த ஜாதியா பிறக்கங்கிறது அவனுடைய பிறப்புக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியுமே தவிர பிறப்புக்கு முன்னாடி யாருக்குமே தெரிய கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் வளர்ந்தாச்சு, அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா அவன் ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியில பிறக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு இடம். அதே இது ஒரு பணக்கார வீட்டுல ஒருத்தன் பிறக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு இடம். அதே ஒரு நடுநிலையான ஒரு இடத்துல பிறக்கான் அவனுக்கு ஒரு இடம். இப்படி வந்து இடங்கள் எப்படி பிரிக்கப்படுகிறது, எப்படி வந்து அவன் வந்து மதிக்கப்படுகிறான் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா அவனுடைய குவாலிட்டி ஆஃப் இது, அவனுடைய குணத்தை பேஸ் பண்ணி கிடையாது. இப்ப எல்லாம் மாறி போச்சு.
நீ நல்லவனா இருந்தேன்னு வச்சுக்கவேன், நீ நல்லவனா இருக்க அப்படின்னா வந்து அதை பேஸ் பண்ணி உனக்கு வந்து வாழ்க்கை கிடையாது. நீ நல்லவனா இருந்தா இருந்துட்டு போ, அது உன்னுடைய விஷயம். உனக்கு காசு இருக்கா, நீ காசு இருக்குன்னு என்ன வேணா செய். இதுதான் வந்து இப்போ லாஜிக். நீ உனக்கு பணம் உன்னால நிறைய விஷயம் இருக்கு, நீ வந்து பணத்தை வச்சு நீ எதை வேணா பண்ணலாம் அப்படின்னா நீ வந்து பெரிய ஆளு. ஓகே, அதே இது வந்து உனக்கு குணம் இருக்கு, நீ மத்தவங்களுக்கு செய்யற விஷயங்கள் வந்து உதவிக்கு பண்ண நிக்கிற, அதே போல வந்து என்ன வேணா உனக்கு கிடைச்ச விஷயங்களை வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நிக்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணங்களோட வாழ்றா இருக்கு தெரியுமா, அவன் வந்து பணக்காரனா இல்லாம இருப்பான். ஆனா வந்து எண்ணங்கள்ல வந்து பெரிய பணக்காரனா இருப்பான். ஆனா அவனுடைய நிலைமை என்னன்னு பார்த்தாச்சு அப்படின்னா சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு ஏமாளி, அவன் ஒரு ஏமாளி அப்படிங்கிற போல ஒரு பட்டத்தை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காப்புல இல்லையா? It's a fact. இது வந்து நடந்துட்டு இருக்க விஷயம் தான். இதை வந்து நான் வந்து மறைக்கிற விஷயமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு போக வேண்டியது கட்டாய இந்த சூழ்நிலை இருந்துட்டு இருக்கோம். அப்பதான் இங்க நிறைய பேருக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன்ல எதை வச்சு பதில் சொல்லணுமோ அதை வச்சு பதில் சொல்ல முடியும், எதை வச்சு பதில் சொல்லணுமோ அதை வச்சு பதில் சொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க பதிலை மட்டும் நம்ம கேட்டுட்டு இருக்க வேண்டியிருக்கும், நம்ம பதில் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் ஆயிரும். அதுக்குள்ள சூழ்நிலையை நம்ம உருவாக்க வேண்டியது யாருடைய கடமை? நம்ம கடமை. அப்படி ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ண முடியாம இருந்துச்சுன்னா, இனி கிரியேட் பண்ண முடியல அப்படின்னா இனி கிரியேட் பண்ணிருங்க. ஓகேங்களா? அப்பதான் உங்களால வந்து இந்த இடத்துல உங்களுடைய இடத்துல நின்று பேசுறதுக்கு உள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். தயவு செய்து சொல்றேன், யாரையும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு வாய்ப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். யாருடைய வாழ்க்கையும் வந்து கீழேயும் கிடையாது, மேலேயும் கிடையாது, அதுக்கு மேலேயும் கிடையாது. இதை எல்லாத்தையும் தீர்மானிக்கின்ற ஒரு பக்குவத்தை நம்மளை படைத்த இறைவனை தவிர யாராரும் எந்த ஒரு மனிதனாலும் அது ஊர்ஜிதப்படுத்த முடியாது. அதை மட்டும் தெளிவாக நீ புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது வந்து ஒரு சொற்பமான ஒரு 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 சிறிய ஒரு நாட்களுக்குள்ள அடையிற விஷயம் தான். இதுல பெரியவன், சிறியவன், வலியவன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பட்டத்தையும் தன்னை தானே கொண்டு உயர்த்திக் கொள்வதையும் யார் ஏற்படுத்துகின்றார் பார்த்தாச்சுன்னா அவங்க தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஓகேங்களா? சோ யார் வேணா எப்படி வேணா இருந்துட்டு போட்டு, ஆனா எந்த சூழ்நிலையும் தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளாமல், தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ளாமல், தன்னுடைய வைராக்கியத்தையும் தன்னுடைய தன்மானத்தை அடகு வைக்காத சில மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சமுதாயத்தில். எதற்காகவும் அஞ்சாமல், எதற்காகவும் தயங்காமல் தன்னுடைய சொல்லில் செயலிலும் சரியாக இருந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் இருப்பார்கள். ஆனா அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா விசித்திரமா இருக்கும். அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டுகள் விசித்திரமா இருக்கும். புரியுது இல்லையா? அவங்க செய்கின்ற எந்த ஒரு நல் செயல்களும் வந்து வெளியே வராது. அவங்க வந்து அதை அதுக்கெல்லாம் வந்து யாருமே வந்துட்டு ஒரு ஒத்துழைப்போ இல்லாட்டா வந்து நன்றியோ இல்லாட்டா வந்து அவங்கள கூப்பிட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு யாருக்கும் மனது இருக்காது. அந்த ஒரு மனிதர்களுக்கு எப்படி வந்து காயப்படுத்தலாம், அவனை எப்படி விமர்சிக்கலாம், அவனை எப்படி வந்து அவனை புல் பண்ணி அவனை வந்து கீழே இழுக்கலாம், அவனுடைய மண்டையை உடைக்கலாம், அவனை வளர விடாமல் தடுக்கலாம், இப்படிங்கிற மட்டும்தான் எண்ணங்களோடு வாழ்கின்ற சில மனிதர்களும் நம் சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பட் இந்த மாதிரி மனிதர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வாழ்வ?
எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது. உன்னுடைய எண்ணங்களை எப்படி வந்து பிரதிபலிக்க முடியும்? பண்ண முடியாது. ஸோ எதுவுமே செய்ய முடியாம மனிதருக்கு மட்டும் பதில் சொல்லி உன் வாழ்க்கையை வந்து உன்னுடைய எண்ணங்களை உன்னுடைய கனவை வந்து நீ அழிக்கணும் அவசியமே கிடையாது. சொல்வார்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், தூட்டுவார்கள் தூட்டிக்கொண்டே இருக்கட்டும், போட்டுவார்கள் போட்டிக்கொண்டே இருக்கட்டும். உன் வாழ்க்கை நீ என்னவாக வாழ வேண்டும் என்பதை நீ தீர்மானித்து நீ உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தால் அதனுடைய கூலி கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். உனக்கு இருக்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை, உனக்கு இருக்கின்ற உன்னுடைய இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் கண்டிப்பாக நீ நினைத்த இடத்தை கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக நீ அடைந்தே தீர்வாய். உன் மரணத்திற்கு முன்னாடி என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். கண்டிப்பாக அடைந்தே தீர்வாய். அதுல நீ அதுல வந்து சோடை போய் விடாதே. யாருடைய பேச்சும் உன்னை தரம் தாழ்த்துகின்ற, உன்னை அவமானப்படுத்துகின்ற எந்த ஒரு விஷயமும் உன்னை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் இருந்தால் அதையெல்லாம் தூக்கி குப்பையில் கொண்டு போட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து முயற்சி எடுத்துக் கொண்டே இரு. அதற்கான துணையை கண்டிப்பாக இறைவன் தருவான். இதுல இருந்து அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனுடைய சூழ்நிலைகள் மாறும். சூழ்நிலைகள் மாறுவது வரைக்கும் உன்னுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டே இரு. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய நாளாக மாறும் வரை நீ போராடி கொண்டே இரு. கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஏனென்றால் ஒரு மனிதனாக இருக்கின்றவனுக்கு ஒவ்வொருத்தனுடைய எண்ணங்களும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அவன் வாழ்க்கையில அவன் என்ன செய்யணுங்கிறத அவன் தான் டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? நீ என்ன செய்யணுங்கிறத அந்த மற்றவங்க சொல்லிய விஷயங்கள் நம்ம வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. ஓகே, அதை நம்ம கேட்டு அதுதான் அதைப்படிதான் நான் ஃபாலோ பண்ணி போவோம் அப்படின்னா வாழ்க்கையில வந்து நீ ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால decide yourself what have to become. நீ என்ன ஆகணுங்கிறத நீ டிசைட் பண்ணி அதுக்குள்ள பாதையில வரக்கூடிய தடங்கள் தடைகள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்குள்ள போராட்டத்தை மட்டும் கைவிடாம மனசு ஸ்ட்ராங்கா வச்சுட்டு எந்த ஒரு விஷயம் மௌனத்தை காத்துக்கொள். மௌனத்தை காத்துக்கொண்டு உன்னுடைய வழியில் நடந்து கொண்டே இரு. ஒரு நாள் உன்னுடைய நாளாக மாறும் வரை அப்போது அந்த மக்களுக்கு நான் பதில் சொல்லிக்கிறோம். அது வரைக்கும் பொறுத்துக்கொள். கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இஷ்டப்பட்டு உழைக்கின்ற எந்த உழைப்பிற்கும் வீண் போவதில்லை. நீ சிந்திய கஷ்டங்களும் நீ சிந்திய ரத்தங்களும் நீ சிந்திய வேர்வை ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை உயர்த்தி உன்னை வாழ வைக்கும் என்பது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாள் உன் கனவு நிறைவேறும் என்பதை மறந்துவிடாதே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, I will come back to you with new videos. Until bye bye. So one more request, I just எனக்கு நான் இந்த என்னுடைய சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye bye.